பாவி.
போடா. உள்ள பிரியாணி போ போ.
உசார் உசார்.
டேய் துணியாடா துவைக்க சொல்றேன்.
எப்பா சேத்தான்.
எங்க துணி துவைக்க பத்து பேர் காத்திருப்பாங்கடா. சி, அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு.
டேய், நீங்க தாண்டி அங்கங்க வீட்டுக்கு போய் துணி துவைச்சு வரீங்க, சாமான் கழுவிட்டு வரீங்க.
நானா சாமான் கழுவ பத்து
எதிரா என்னடா அவள அப்படி
உங்களுக்கு
பேரு,
சொல்ற?
போய் உங்களுக்கு தேவையாடி உங்களுக்கு.
துணி துவைக்க பத்து பேர் வருவாங்க எங்க அரண்மனைக்கு.
ஏய் எதிரா, ஏய்
டேய் என்ன நினைச்சுக்கிற?
அவ அவ போய் இங்க இருக்கிறீங்க, வேலை துவைக்கலக்கா.
ஏய் எதிரா, ஏய் எதிரி அவங்ககிட்ட வந்து சொல்றியா வீட்டுல வந்து வேலை செய்யறதுலாம்?
ஆ போறாங்க. டேய் தமிழ் இவன் வேற எப்படி கூப்பிடுறான் பாராமா?
என் பையன் என்ன பண்ண தெரியல என் பையனே.
ஆ மந்து தாடிக்கிறோம்.
ஏச்சி என்னடா அந்த மாதிரி கூப்பிட்டு கிடக்குற?
ஐயோ ஐயோ
என்ன போய் ஓ ஏய் அந்த மாதிரி கூப்பிடாத.
டே பையா, நீ பர்றா வருவாங்க.
அது வேணாம் வேணாம் வேணாம், டஸ்ட்
அடே அம்மா அம்மா பனின்னு சொல்றாம்மா.
டஸ்ட்பின்ல போட்டுறது வேணாம் எனக்கு.
ஆ பனின்னு போட்டு உள்ள போட்டு. இல்லை இட்லி சொல்றியா, மாவு ஊற்றி வை.
போ போ. அதான் ஏ அந்த
டேய் வருவாங்க போடா. அங்க
ஏங்க ஏங்க அந்த புடவை மட்டும்
நான் வர ஓவரா தாடி விட்டுக்கிறேன். ஏ நீ விடா நீ.
அந்த புடவை மட்டும் மடிச்சு வைங்க.
நான் மடிப்பேன் பாரு அப்படி போடுவியா.
அடிச்சு வாடி இப்படி போடவே மாட்டியா? அவன் மூஞ்ச பாரு அவளுக்கு. என் குடும்பத்தை கலைச்சவோ. நீ எல்லாம் நல்லா இருப்பியாடி?
நல்லாதாங்கிற.
செக்கு வலிக்காட்டு நிக்கிறா பாரு.
ஏ உலகத்துல அடுத்த குடும்பத்தை யாரு கெடுக்கிறாங்களோ அவங்க தான் நல்லா இருக்கிறாங்க.
ஆமாண்டி. டே
கெடுக்காத அவன் உத்தமனாக்கிறான், அவன் பிச்சைக்காரனாக்கிறான்.
ஒன்னும் ஒன்னும் தெரியாத பாவி எப்படி இருக்கிறேன் பாரு.
நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். ஏன்னா அந்த லிஸ்ட்ல நானும் ஒண்ணு.
உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஏண்டியா வீணான பழி என் மேல சும
ஆனால் தான் இங்கே நின்று கிடக்குறேன் நான்.
ஆ
என்ன பண்ண என்னப்பா கரெக்டானா?
வீணான பழி ஏண்டி என் மேல சுமத்துன?
அதான் அடுத்த குடும்பத்தை எவன் கெடுக்கிறான் அவன் தான் நல்லா இருக்கிறான். போ. ம்
ஏறா வேணா சொல்லிங்கிறா.
என்ன சொல்லிங்கிற நான்?
உனக்கு என்னடி நான் பாவம் செய்தேன்?
என்ன பாவம் பண்ணல? என்னடி பண்ணல?
என்ன பாவம் செய்கிறேன் அம்மா?
டேய் வேலை இல்லாததுக்கு வேலை போட்டு கொடுத்தண்டி.
பாத்ரூம் கயிறு வேலை.
ஆமாடி, அந்த
ஆ
என்ன வாட்டமா சொன்னா பாரு
வேலை கூட எவ்வளவு பேர்.
ஆ
அன்னைக்கா எங்க அம்மாலைய பாத்ரூமுக்காய் விட்டா. ஏய் பாத்தியா உன் நிலைமை என்னாச்சு?
ஏ சிரிக்கிற?
அவன் நிலைமை நினைச்சு சிரிக்கிறான்.
ஏய் ஆ ஆ ஏய் நாடோடி, உங்க வீட்டுக்காரருக்கு விஷத்த கலந்தது யார் தெரியுமா?
ஐயோ பாவனு வேலை கொடுத்த உனக்கு. ஆமா,
ம்
யாரு?
அம்மா சத்தி நாங்க தான்.
இதே ஐயோ
என்ன ஐயோ
அடிப்பா நல்லா இருப்பியாடி?
அடிக்காத அடிக்காத அடிக்காத, இந்த பாரு அடிக்காத அடிக்காத, போ தள்ளு தம்னு சேர்த்துக்கிட்டோம் அவ்வளோ.
அடி பாவி, நீ நல்லா இருப்பியாடி?
அடிக்காத அடிக்காத
என் குடும்பத்தை கழிச்சவளே.
போடா அப்படி.
என் மாமா என்னடி துரோகம் செய்தா உனக்கு?
அடிக்காத. ஏய் நீ அச்ச அடி அவ பில்ல இங்க வந்து வீழ்ச்சி.
நோட் நோட்டா நோட் நோட்டா கொடுத்தாடி என் மாமா உனக்கு பணம்.
ஏய் நீ அச்ச அடி பில்ல இங்க வந்து வீழ்ச்சி.
அடி பாவி,
என்ன பண்றது?
ஏய்
இது எங்க பின்னாடி வைக்க?
இதுக்கு பின்பு அரண்மனையில் இருக்கக்கூடாது.
ஏன்
அரண்மனை விட்டு போடி வெளியே.
ஏய் இந்த பில்லை எங்க
நீ போடி.
யாரடி போ?
வைக்கிறது? பின்னாடி வைக்கட்டமா?
ஆமாண்டா. ஏய் நீ வெளியே போ.
ஏய் நீ போடி வெளியே.
டைம் யார யாராத பொண்ண?
என்ன அடி போ சொல்ற? அடி ஒண்ட வந்தவளே போடி வெளியே.
யார் நானா?
ஆமா ஆமாடி.
நானா ஒன்று வந்தவன். அடி எட்டுக்கு பதினெட்டுக்கும் தாளக்கார பத்துக்கும் வந்தாச்சு இந்திக்கார.
ஐயோ
என்னடி பெருமை பேசுற? ஏ மானகட்டவள ஆகாகத்தவள அடி வாயாடி உன்னை பெத்தவ பேயாடி.
ஆனாடி சீ போடி அப்பாலே.
வாடி
பேயாடி உன்னை பெத்தவ பேயாடி,
எட்டுக்கு பதினெட்டுக்கும் தாளக்காரன் தொட்டுக்கும் வந்த சிரிக்கியோட என்னடி பெருமை பேசுறேன். என் மானங்கட்டவள மாங்காய் வித்தவள அடி வாங்க.
உன்னை பெத்தவ பேயாடி.
அம்மா
பெண்ணான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா?
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
பொன்னான வாழ்வு
மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
ஐயோ ஐயோ பாவி.
முடி தூக்க
பெண் என்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
இதெல்லாம் யாருக்கு வேணும் சனி?
பெண் என்று பாராமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
தேனான வாழ்வு திசை மாறி போச்சே.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு, நிம்மதி இழந்தாச்சி, தீராத பழியாச்சி.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, ஏங்கும் நிலைதானா?
உலகம் இதுதான். ஐயோ, பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்.
பண்பாடு இல்லாமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
பண்பாடு இல்லாமல் எல்லோரும்
என் மீது பழி சொல்வார்.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு,
வீணான பாலாய் விரும்பாத பூவாய்
வீணான பாலா திரும்பாத போ
நிம்மதி இழந்தாச்சே, தீரா பழியாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா துயரம் இதுதானா?
அம்மா
ஏங்கும் நிலைதானா?
உன் காலில் புடிச்சு கேக்குறேன்.
ஏங்கும் நிலைதானா?
சரிண்ணே, அன்னைக்கு என்னன்னு சொன்னேன், பாத்ரூம் கழுவுறதுக்கா கூப்பிட்டு என்ன?
ஐயோ
ஏ எந்திரி, மேலே எந்திரி, பாத்ரூம் கழுவுறதுக்கு.
பார்த்து வச்சுங்க. ஒருத்தர் எதிரிங்க பக்கத்துல போவாதீங்க, போனாதே நிலைமை தான்.
ஐயோ அடி பாவி, நான் என்னடி தவறு செய்தேன்?
ஒதுங்கியே இருங்க, கௌரவம் பார்க்காதீங்க.
ஆ
ஏண்டி இந்த நகையெல்லாம் முதல்ல தொட்டு பார்த்துருப்பியாடி நீ இதெல்லாம்?
ஐயோ கடவுளே, நான்
ஏண்டி நீ போட தகுமா?
ஏன்
ஏய், எங்க அம்மா
நான் போட்டது நீ போட தகுமாடி?
நான் போறது?
ஊன்னா போதும், இப்ப பைக்கில் எடுத்துன்னு வருவானுங்க நகைய.
ஏண்டி
ஆ
அம்மா தங்க, ஏய் அம்மா தங்கத்திலேயே புடவை கட்டுறபடி நானு.
யாருக்கு வச்சுக்கிற
ஐயோ
ஆமா,
தங்கத்துல கீசிட்டு வாங்க அங்க.
உன் தேர். ஏ ஏ
வைரத்திலேயே கம்பல் மாட்டுறபடி நானு.
ஆடா சக்கா,
ஏண்டி
எங்க அம்மாவை நீ உசு பேசுற தப்பா சொல்றது கேளு.
ஆமா, டென்ஷன் ஆகுது எனக்கு. நாடோடி
வாடி அரண்மனைக்கு வந்து பாரு எப்படி வச்சிருக்க.
வாரியா வந்து பாரியா, இது போல தான்
இதுக்கப்புறம் யாருன்னு மன.
உண்டா
கூப்பிடுவாங்க
ஆமா,
அடி பாவி,
எதிரிங்களாம். போவாதீங்க நம்பி சண்டைக்கு.
ஒப்பம் சேர்த்துட்டாண்டியே. ஏதாச்சு கூட்டுக்காரன்
ஊருக்காரு என் கணவரை
ஆயா என்ன ஆயா
கூட்டுக்காரன் சேர்த்துட்டான்.
அநியாயமா கொன்று விட்டீங்களே.
இதெல்லாம் பேசக்கூடாது. அது எங்க அம்மா ம் ம்
என்னவா என்ன என்ன சொன்னாங்க?
ஏ
எதுவுமே சொல்ல.
என்ன சொன்னாங்க?
போடு போடு லவ் அப்படியா
வயிறு வச்சா பாரு.
என் நிலைமை உனக்கு வருமாடி? வருத்தா போதுடி.
எனக்கா அடக்கமா துணி போறி அனாத நாயே.
ஆமாடி. ஐயோ அநாத நாயா, அடி அநாத நாயே
மோ,
நானா
நீ தாண்டி அநாத.
இனிமே இவங்கிட்ட நான் பேசிக்கிறேன்.
நான் இவகிட்ட ஒண்ணு ஒண்ணு மட்டும்
ஐயோ.
சொல்லு சொல்லு சாயா தரா.
சொல்லணும், நான் ஒண்ணு கூட வாயை திறக்கலடா. என்னன்னா இவ ஒரு வார்த்தை சொன்ன பாரு, சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வந்தாங்க, நான் என்ன பண்ணோம், ஏதோ ஒரு வேலை இருக்குதுமா செய்யுமான்னு சொல்லணும்.
ஆ என்ன சொன்னா? ஆ ஆமா.
இப்போ என்ன பண்ண, பாத்ரூம் காயணும்னு ஒரு எகத்தலமா பேசினேன். உனக்கு ஒன்று சொல்றேன் பாரு, உனக்குன்றதுல வேற யாரா இருந்தா கூட சரி, என்னதான் பணம் வச்சுக்கணும் ஆணவத்துல ஆடக்கூடாது.
ஆ
புரி
ம் நாளைக்கு பார், நான் சொல்வதை கேட்டுவிட்டு நாளைக்கு என்ன நடக்க போகிறது பார்.
யார் மாடா?
பணக்காரெல்லாம் இப்போ இருக்கிற பணத்தெல்லாம் இது ஏழு கொடுக்க போறாங்க.
பணம் இருந்தாலும் ஆணவத்துல ஆடக்கூடாதுடி, அனாத பொண்ணு.